ஆசிய மகளிர் டிராப் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்தியாவின் நீரு தண்டா தங்கம் வென்று அசத்தியுள்ளார். 16வது ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி கஜகஸ்தானில் உள்ள ஷிம்கென்ட் நகரில் நடந்து வருகிறது. பெண்கள் டிராப் பிரிவில் நடந்த இறுதிப் போட்டியில் நீரு 43 புள்ளிகள் எடுத்து சிறப்பாக செயல்பட்டார். 37 புள்ளிகள் எடுத்த கத்தாரின் பாசில் ரே மற்றும் 29 புள்ளிகள் எடுத்த ஆஷிமா ஆகியோரை முந்தி தங்கம் வென்றுள்ளார்.
கல்வி உட்கட்டமைப்பில் தமிழகம் முன்னிலை வகிப்பதாக பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் பாராட்டு தெரிவித்தார். நகர்ப்புற பள்ளிகளில் காலை உணவு திட்ட தொடக்க விழாவை ஒட்டி சென்னை வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது காலை உணவு திட்டம் குறித்து கற்று அறிந்து பஞ்சாபிலும் தொடங்கப் போவதாக பகவந்த் மான் கூறினார். இனி பஞ்சாபில் நடைபெறும் விழாக்களில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அழைப்போம் என்றும் அவர் தெரிவித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.